Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs Oman game நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் ரொம்ப ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ரிசல்ட்டாக இருந்தாலும் அது எதிர்பாராத ஒரு ஃபேஷனில் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். இதில் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. யார்கிட்ட பேச போகிறோம் அப்படின்னா கிரிக்கெட் அனாலிஸ்ட் விக்னேஸ்வர் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று மேட்ச் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்தது? நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ரிசல்ட் தான். ஆஃப்கோர்ஸ் நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ரிசல்ட் தான். பட் ஆனால் எக்ஸ்பெக்டட் ஃபேஷனில் நடந்ததா அப்படின்றதான் ஒரு கொஸ்டின். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த கேமை?
இது வந்து ஒரு இந்தியா பொறுத்தவரையில் இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஐ ஓப்பனர் நான் சொல்லுவேன், சரிங்களா?
ம்
அதாவது வந்து கேஷுவலா விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இதை நான் சொல்லுவேன்.
ம்
இன்னும் வந்து ஒமானுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துருச்சுன்னா அவங்க இந்த மேட்சை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்பவே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமயே இந்த அளவுக்கு ஆடினாங்கன்னா அவங்களோட ட்ரூ பொட்டென்ஷியலுக்கு விளையாடினாங்க. ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு கட்டாயமா நான் ஒரு பாராட்டை வந்து நான் கொடுத்தாகணும், சரிங்களா?
ம் ம்
அந்த எந்த மாதிரி ஒரு கேம் அவங்க விளையாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ரெண்டாவது விஷயம் வந்து ஒமான் வந்து ஒரு அவங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. கேட்சஸ் வின் மேட்சஸ் நம்ம சொல்றோம்ல, நல்ல போலிங் போட்டாங்க.
ம் யா
அவங்களோட போலிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, சரிங்களா?
ம்
அந்த ஃபுல் பொட்டன்ஷியலை காட்டிட்டு அதுவும் வந்து அந்த சுப்மன் கில்லோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் வந்து நல்லா அப்படியே மூவ் ஆகி அது வந்து ஒரு மிச்சல் ஸ்டார்க் விக்கெட் எடுத்தா எப்படி இருக்குமோ, ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர் ஃபைசல் போட்டு அதை வந்து ஆஃப் ஸ்டம்ப் பறக்க விடுறாரு.
ம் ம் ம்
ஸோ இவருமே சுப்மன் கில்ல மிச்சல் ஸ்டார்க்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை கொடுத்து விளையாடி இருந்திருந்தா பரவாயில்ல.
ம்
இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லா நீங்க பாருங்க, ஓகே, பால் நியூ பால் ஸ்விங்கே இருக்கு.
ம்
கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் என்னதான் வந்து நம்ம அதை பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
ம்
ஏன்னா நேத்துவே சஞ்சு சாம்சன் பாருங்க, அதே மாதிரி வந்து கலீம் ஆப்போசிட் சைட்ல இவ எல்லாருமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணாங்க.
யா ம்
இது அபுதாபியா இருக்கட்டும் இல்லாட்டி துபாயா இருக்கட்டும், இது பிரச்சனை இருக்கு. ஏன்னா because அதாவது செப்டம்பர் வந்து இன்னும் அவங்களுக்கு அந்த சம்மர் முடியல.
ம்
இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் இனிமே போற இடத்துல ஏசிசியா இருக்கட்டும், பிசிசிஐயா இருக்கட்டும், இல்லை ஐசிசியா இருக்கணும், அவங்க வந்து இந்த வெதர் கண்டிஷன்ஸையும் வந்து அவங்க குறிப்பா பார்க்கணும்.
ம்
அதையும் அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டஃப்பான கண்டிஷன்ஸ்ல கிரிக்கெட் ஆடின ஒரு விஷயம்தான்.
ம்
ஆனா அந்த கண்டிஷன்ஸ்லயும் அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். பட் அந்த கண்டிஷன்ஸ்லயும் பால் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கான மரியாதை வந்து கொடுக்கணும்.
ம்
சுப்மன் கில் பாத்தீங்கன்னா அவர் த்ரூ the line ஆடினாரு. இதுவே வந்து ஒரு மிச்சல் ஸ்டார்க்கு ஆடும்போது இந்த மாதிரி ஒரு ஷாட் ஆடி இருப்பாரா? ஆடி இருக்க மாட்டாரு. ஆஸ்திரேலியாவோட ஆடணும், கொஞ்சம் பேஷண்டா ஆடணும், தலையை கீழே போட்டு ஆடணும், அந்த டிரைவ் ஆடக்கூடாது, ஒரு 2-3 பால் பார்க்கலாம் அப்படின்னு.
ம்
அதுதான் வந்து நான் சொல்லுவேன். அது ஒரு எக்ஸாம்பிளா நான் சுப்மன் கில்ல கொடுத்தேன். ஃபென்டாஸ்டிக் பிளேயர், நான் அவரை பத்தி நான் வந்து தப்பா சொல்லலை. ஒரு கொஞ்சமா ஒரு காம்ப்ளன்சி வந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது வந்து என்னதுன்னா, இருக்கு. ஆனா வந்து இது வந்து சப்ப டீம்பா, இது ஒரு சென்னை 28 டீம்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுது.
ம். ஓகே.
அது இல்லாம இருந்துச்சுன்னா ஒரு கிளினிக்கல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
சரிங்களா? அப்போ நான் மேட்ச் பார்க்கும்போது என்னோட ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணாரு.
ம்.
பண்ணிட்டு இந்த மாதிரி அவர் பார்க்கல. சரிங்களா? நானும் அந்த டைம்ல என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துல நானும் வந்து அந்த இடத்துல வந்து பார்க்காம இருந்தேன். ஃபோன் பண்ணிட்டு என்ன ஒமான் வின் பண்ண போறாங்களே அப்படின்னு.
ஓகே.
இல்லையே, நான் வந்து முன்னாடி பார்க்கும்போது இவ்வளோ ஸ்கோர் இருந்தது, இந்த மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ அவருக்குமே தெரிஞ்சது இந்த மாதிரி இந்தியா வின் பண்ணுவாங்கன்னு. ஆனா Oman அடிக்கிற பார்க்கும்போது ஒரு 5% வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அவருக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay. Okay, right, cool. And இதுல சில டெசிஷன்ஸ் வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். Suryakumar Yadav in at number 11 அப்படின்ற அந்த ஒரு டெசிஷனாக இருக்கட்டும். இல்லை, எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, திலக் வர்மாவை லோவர் ஆர்டர்ல டிமோட் பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அக்ஷர் பட்டேல மேல ஆடுறாரு, அதுக்கப்புறம் சிவம் துபே அதுக்கப்புறம் ஆடுறாரு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு திலக் வர்மா ஆடுறாரு அப்படின்ற இந்த ஒரு டெசிஷன் எதனால எடுக்கப்பட்டுச்சு? மேபி லைக் இது ஒமான் அப்படின்றதுனால இது ஒரு டெம்பரரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இதுக்கப்புறம் இதுதான், அதாவது சஞ்சு சாம்சன், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், சிவம் துபேக்கு அடுத்ததுதான் திலக் வர்மா இறங்க போறாரு அப்படின்ற மாதிரியான இதை எடுத்துக்கலாமா நம்ம அதை?
இல்ல, இது வந்து ஒமானுக்காக தான் வந்து ஒரு மெயினா ஆடிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு திலக் வர்மா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன், சரிங்களா?
ம். Yeah.
இப்ப நீங்க right hand left hand combination சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கலாம், ஓகேங்களா?
ம்.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலும் லெஃப்ட், சிவம் துபேயும் லெஃப்ட், அதுக்கப்புறம் வந்து ஒரு திலக் வர்மா வந்தாரு அப்படின்னாக்க அந்த ஒரு காம்பினேஷனுமே இல்லை.
ம்.
ஸோ இது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும்.
ம்.
ஏன்னா இதுதான் டிஃபரன்ஸ். ஒரு 50 ஓவர் ஃபார்மேட்டுக்கும் 20 ஓவர் ஃபார்மேட்டுக்கும் என்னன்னா, உங்களுக்கு இவ்வளவு டெப்த் ஆஃப் பேட்டிங் தேவையில்லை.
ம்.
ஆனா 50 ஓவர்ல உங்களுக்கு தேவை.
ம்.
நீங்க ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விக்கெட் விழுந்தா 50 ஓவர் வரைக்கும் விளையாடணும், இங்க 20 ஓவர் தான்.
ம்.
ஸோ சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த 4 டவுன், 5 டவுன், 6 டவுன் பேட்ஸ்மேனுக்கு ஆடக்கூடிய பாலே 6 பால், 8 பால், 10 பால், 12 பால் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க அட்லீஸ்ட் கொஞ்சம் மிடில் விளையாடட்டும், அவங்களுக்கு கொஞ்சம் let them gain confidence அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிருப்பாங்க. அதனாலதான் சூரியகுமார் யாதவே வந்து கீழே வந்திருக்காரு. அவர் யூஸ்வலா மேல ஆடக்கூடிய ஒரு ஆளு.
எஸ்.
ஹர்திக் பாண்டியாவை கொஞ்சம் மேல விட்டாரு. ஓகே, அன்பார்ச்சுனேட் ஹர்திக் பாண்டியா அவுட் ஆனது.
ம். ம்.
ஆனா ஒரே மேட்ச்ல இந்த மாதிரி 2 ரன் அவுட் ஆகுது, ஹர்திக் பாண்டியா ஒண்ணு, அர்ஷ்தீப் சிங் ஒண்ணு, இது ரெண்டுமே அந்த மாதிரி ஆகுதுங்கிறது ஒரு ஸ்ட்ரேஞ்ச் இன்சிடென்ட், அன்லக்கினஸ் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
பட் அர்ஷ்தீப் சிங் விடுங்க, அது வந்து அவர் கீழே அவுட் ஆனாரு.
ஆமா.
பட் ஆனா வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு good opportunity to bat, but ஆனா அது அவருக்கு மிஸ் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
இது ஓவராலா நம்ம பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் தான் வந்து அவங்க பண்ணாங்க.
ம்.
டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறதுக்கு காரணமே அதான். லாஸ்ட் மேட்ச் வந்து யூஏஇயோட, அதாவது நம்ம அசோசியேட் நேஷனோட போலிங் போட்டாங்க.
ஆமா.
இந்த வாட்டி பேட்டிங் ஆடினாங்க. அதுக்கு காரணம் நம்ம சூப்பர் ஃபோர்ஸ் பண்ணும்போது நம்மளோட ஒரு பலத்தை வந்து கரெக்டா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா நம்ம என்னைக்குமே நம்மளோட பலம் வந்து அந்த பேட்டிங் தான். அது வந்து இந்த டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும் அந்த பேட்டிங் அந்த அளவுக்கு எக்ஸ்போஸே ஆகல. ஒமானோட அட்லீஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணி விளையாடுவோம். அது ஒரு பயிற்சி ஆட்டமா எடுத்துட்டு போயிட்டு சூப்பர் ஃபோர்ஸ்ல நல்லா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால தான், ஆர் திங்க் பண்ணதுனால தான் இந்த சேஞ்சஸ் இந்த பேட்டிங் ஆர்டர் கொண்டு வந்திருக்காங்க நான் சொல்றேன்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ரியாலிட்டி செக் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாமா? ஏன்னா நம்ம தொடர்ந்து இப்போ பாகிஸ்தானோட வின் பண்றதை பார்க்கும்போது நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, இந்தியாவோட பி டீம் எடுத்து கொண்டு போனா கூட நம்ம ஈஸியாக வின் பண்ணிட்டு வந்துடலாம் அந்த டீமோட, அந்த அளவுக்கு இந்தியா ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒமானோட ஸ்ட்ரகிள் பண்றதை பார்க்கும்போது நமக்கு ஓகே இது ஒரு ரியாலிட்டி செக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா நீங்க?
இந்தியாவோட நான் அப்படி நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா?
ஓகே.
அதாவது வந்து இந்தியா நீங்க சொல்ற மாதிரி இந்தியா பி டீம் இப்போ ஒன்று ஆடி, இந்தியா ஏ டீம் ஒன்று ஆடிட்டு இருக்காங்க, சரிங்களா?
ஆமா. ம் ம்
லக்னோவில் மேட்ச் போயிருக்கு, எவ்வளவு பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லி தெரியல.
எஸ். ம்
ஆனா வந்து ரெண்டு அணியுமே வந்து 500 ரன் மேல எடுத்து அந்த மேட்ச் வந்து டிரா இருக்கு, சரிங்களா?
ம்
அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபிமன்யு ஈஸ்வரன்ல இருந்து உங்களுக்கு சாய் சுதர்ஷன்ல இருந்து எல்லாருமே அங்க வந்து விளையாடி இருக்காங்க.
ம்
அதாவது வந்து ஒரு டெஸ்ட் அணி இங்க ஸ்ரேயாஸ் ஐயர் எல்லாருமே அங்க விளையாடி இருக்காங்க.
ம்
அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமான பிளேயர் சாம் கான்ஸ்டஸ் வந்து ஒரு இதுல ஆடினார் ஆஸ்திரேலியன் மேட்ச்.
ம்
அவரும் வந்து ஓப்பனிங் ஆடி அவரும் ஒரு 100 ரன் அடிச்சிருக்காரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல, அந்த மாதிரி இருக்கு.
ம்
ஸோ அந்த டீமை நீங்க எடுத்து பார்க்கும்போது இது டெஃபினட்டா நீங்க அப்படிதான் பார்க்கலாம்.
ம் ம்
என்னப்பா இவ்வளவு 11 பிளேயர் இருக்காங்க, ஸ்ரேயாஸ் ஐயர் போய் அங்க ஆடுறாரு, இந்தியா ஏ டீம் ஆடுறாரு, சாய் சுதர்ஷன் அங்க போய் விளையாடுறாரு, சரிங்களா?
ம்
அபிமன்யு ஈஸ்வரன் அங்க விளையாடுறாரு, இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் அங்க போய் விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அங்க வந்து ஒரு விஷயம் தோணலாம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு ஐபிஎல் காரணமாக உங்களுக்கு அவ்வளவு டீம்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு யாரோட யார்கிட்ட பலம் இருக்கு, யார்கிட்ட பலவீனம் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு.
யா.
So number of pool of teams international பிளேயர்ஸோட விளையாடும் போது அந்த எக்ஸ்போஷர் லெவல் ஐபிஎல் வந்து ஒரு பாசிட்டிவ் மாற்றம் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, இன்டர்நேஷனல் பிளேயர்ஸோட டொமஸ்டிக் பிளேயர்ஸுக்கு ஆடக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
ம் எஸ்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுனால டொமஸ்டிக் பிளேயர்ஸும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கி அவங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் பைய எப்பவுமே இருக்காங்க.
ம்
முன்னாடி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 90s early 2000க்கும் ஆஃப்டர் ஐபிஎலுக்கும் நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுங்களேன், number of pool of players பாருங்க.
ம் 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 யா.
ஒரு 3 பேர் இன்ஜர் ஆனாங்கன்னா ஒரு டீம் வந்து பயங்கர கம்மியா இருக்கும், ஒரு எதுவுமே இருக்காது.
எஸ்.
ஐயோ சச்சின் இல்லப்பா டீம் இல்ல, சேவாக் இல்லப்பா டீம் இல்ல, என்னப்பா ஆட போறோம் அப்படின்னு இருக்கும்.
ம் ம்
இன்னைக்கு அந்த மாதிரி தாண்டி இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க ஒரு அசருதீனோ இல்லாட்டி ஒரு கபில் தேவோ நம்ம ஒன்று சொல்லுவோம், இல்லாட்டி ஒரு சுனில் கவாஸ்கரை சொல்லுவோம்.
ம்
ஒரு தனிப்பட்ட முறையில வந்து ஒரு 1 or 2 3 இண்டிவிஜுவல்ஸை பத்தி பேசுவோம். இப்போ நம்ம ஒரு ஆள் இல்லைனாலும் அந்த ஆளை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இல்லாதது எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் மட்டும்தான்.
யா.
அதுதான் வந்து இன்னும் டிபெண்டன்சி ஒரு பும்ராவோட இருக்கு.
ம்.
இப்போ சிராஜ் வந்து ஓரளவுக்கு காப்பாத்திட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா அதோட எக்ஸ்பீரியன்ஸா நான் கம்மியா இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே, நீங்க கரெக்டாக அந்த இடத்துக்கு தான் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இந்த ஃபாஸ்ட் பவுலிங் பற்றி தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஹர்ஷ்தீப் சிங்கோடைய பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா நம்ம போன மேட்ச்ல வந்து ஹர்ஷ்தீப் சிங் இல்லை, எதனால நீங்க ஹர்திக் பாண்டியா அண்ட் பும்ரா மட்டுமே நம்பி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருந்தது. ஹர்ஷ்தீப் சிங்கை நீங்க எப்படியாச்சும் அக்கமடேட் பண்ணணும், ஏன்னா அவர் தான் நம்பர் 1 பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நேற்று கேம் அவர் யூஸ்வலாவே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஓவர்ஸ் டுவர்ட்ஸ் எண்ட் போடுவார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அகேன்ஸ்ட் ஒமான் அதுதான் இங்க ஒரு பெரிய கொஸ்டினா இருக்குது. ஹர்ஷ்தீப் சிங் வந்து எந்த இடத்துல மிஸ் ஆகுறாருன்னு பாக்குறீங்க? இந்த மாதிரியான ஒரு குரூஷியல் டைம்ல அவரை நம்ம நம்பி கொடுக்கலாமா, ஒரு பெனல்டிமேட் ஓவரை கொடுத்தோம் அப்படின்னா அவர் அந்த இடத்துல ரன்னை கண்டெயின் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அவர்கிட்ட என்ன பிரச்சனையா இருக்குதுன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க இந்த இதுல?
என்னை பொறுத்த வரைக்கும் அது பிரச்சனைன்னு நான் எதுவுமே பார்க்க மாட்டேன்.
ஓகே.
ஹர்ஷ்தீப் சிங் வந்து குட் குவாலிட்டி பவுலர், அதுல வந்து எந்த டவுட்டுமே இல்லை.
ம்.
அண்ட் அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கிறது லெஃப்ட் ஆர்ம் சீமர்.
ம்.
இந்த லெஃப்ட் ஆர்ம் சீமர் வந்து நமக்கு ஒரு ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஒரு அவர் அவுட் ஸ்விங் போட்டாருனாக்க அது வந்து பேட்ஸ்மேன், அதுவும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு நல்லா மூவ் ஆகி உள்ள வரும்.
ம்.
எப்படி ஒரு கில்லு வந்து அவுட் ஆனாரோ, ஃபைசலுக்கு அவுட் ஆனாரோ, அந்த மாதிரி வந்து நிறைய பால்ஸ் போடக்கூடிய ஒரு போலர். பட் என்னன்னா சமீபத்துல சான்சஸ் கிடைக்கல, சரிங்களா?
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு அவரு பொட்டென்ஷியலோட விளையாடலை. ஏன்னா மேட்ச் ஒரு மேட்ச் ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல இன்னைக்கு அவர் வந்து உள்ள வந்திருக்காரு, ஆடணும்னு நினைச்சிருக்காரு.
ம். ம்.
பட் ஆனா அந்த எக்ஸிகியூஷன்ல இன்னைக்கு எங்கேயோ ஒரு தப்பு நடந்தது. அது எல்லாருக்குமே ஒரு ஆஃப் டே இருக்கும். அது என்ன ஆயிடுச்சு, உட்காந்து இவ்வளவு நாளா வந்து மெயின் லெவன்ல இல்லாம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் போது அது ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் காட்டாத போது அது வந்து நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும்.
ம். ம்.
அதுதான் வந்து இருந்திருக்கு போல, இருந்திருக்கு போல இருக்குன்னு இல்லை, இருந்திருக்கு. பட் இதை வந்து நம்ம ஓவரா பாதர் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
என்னை பொறுத்தவரையில் ஹர்ஷ்தீப் சிங் வந்து இன்னும் நிறைய மேட்சஸ் விளையாடணும், சரிங்களா?
ம்.
கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் ஒன்று ஒரு காரணம். நீங்க வந்து you Khan accommodate 3 fast bowler இங்க.
ம்.
ஆல்ரெடி ஹர்திக் பாண்டியா எப்படி இருந்தாலும் லாங்கர் ஃபார்மேட்ல விளையாடல, சரிங்களா?
யா.
அது வந்து அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி வேணா அங்க விளையாடிக்கிட்டோம் ஒரு ஆல்ரவுண்டரா டெஸ்ட் மேட்சஸ்ல.
ம்.
ஒன் டே அண்ட் டி20ல ஹர்திக் பாண்டியாவோட அதாவது வந்து ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸோ ஷார்ட்டர் ஃபார்மேட்ல ஹர்திக் பாண்டியாவை ஒரு ஓப்பனிங் போலரா, அதுவும் டி20ல ஒரு ஓப்பனிங் போலராகவும் பும்ரா மாதிரி ஒரு போலராகவும் அவங்க வந்து வச்சு விளையாடுறதுக்கு தான் வந்து அவங்க ஆசைப்படுவாங்க.
ம்.
இப்போ அடுத்த மேட்ச் பாகிஸ்தானோடய பார்த்தீங்கன்னா என்ன திருப்பியும் வந்து ஹர்ஷ்தீப் சிங்கும் இல்லாட்டி ஹர்ஷித் ராணாவும் விளையாட போறது இல்லை.
ம்.
திருப்பியும் going back to the old காம்பினேஷன்ல உங்களுக்கு என்ன வர போறதுன்னா பும்ரா உள்ள வர போறாரு, வருண் சக்கரவர்த்தி உள்ள வர போறாரு, அதுதான் நடக்க போகுது.
ம்.
ஸோ அதனால இந்த மேட்ச் வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற விஷயத்த நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்க மாட்டேன்.
ஓகே. அண்ட் கடைசி ஒரு கொஸ்டின், இந்தியாவுடைய பவுலிங் லைனப் நேற்று மேட்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் பவுல் பண்ணியிருக்காங்க. நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் பவுலர்ஸ் தான். இப்போ திலக் வர்மாக்கு ஒரு ஓவர், அபிஷேக் சர்மாக்கு ஒரு ஓவர், ரெண்டு பேருமே அஃப்கோர்ஸ் ஒரு பார்ட் டைம் பவுலர்ஸ் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். பட் மூவிங் ஃபார்வர்ட் அவங்கள வச்சு ஃபியூச்சர் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க பவுலிங் சைடில்?
See, இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டி20 பொறுத்தவரையில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்காக ஆடக்கூடிய ஒரு ஃபார்மேட்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது எல்லா பெஸ்ட் ஆஃப் the best பவுலர்ஸுமே வந்து ரன்ஸுக்கு போவாங்க.
ம்.
நீங்க வந்து இந்த மேட்ச் எடுத்து பாருங்க, குல்தீப் இவ்வளவு ரன்ஸ் போவார் அப்படின்னு சொல்லி நீங்க அதுவும் விக்கெட்லெஸ் ஃபர்ஸ்ட் ஓகே ஒரு விக்கெட் எடுத்தார், நான் இல்லைன்னு சொல்லல.
யா. ம்.
பட் ஆனா இப்படி ஒரு எக்ஸ்பென்சிவா போவாரு, ஏன்னா குல்தீப் மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கை இருந்தது.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் லெக் ஸ்பின்னர், சூப்பரா ஒரு கூகுளி வச்சிருக்காரு, 4-5 வேரியேஷன் வச்சிருக்காரு, one of the world class bowlers அவரு.
ம். ம்.
அவரே அந்த அளவுக்கு ரன்ஸ் போவாரு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
நான் வந்து என்ன நினைச்சேன், திருப்பியும் வந்து கலீம் சூப்பரா ஆடிட்டு இருந்தாரு அந்த இடத்துல.
ஆமா.
ஆனா கலீம் பிக் பண்ணாரு பாருங்க, அவர் என்ன அளவுக்கு பிக் பண்ணாரு. அப்புறம் அவரோட பார்ட்னர் பேர் மறந்துட்டேன், ரெண்டு பேருமே வந்து சூப்பரா.
ம்.
ஏன்னா நான் கலீம் மட்டும் எனக்கு ரொம்ப இதுவா இருக்கிறது என்னதுன்னா, the way he took the game, bowling இருக்கிறதும் சரி பேட்டிங் இருக்கிறதும் சரி, அந்த அளவுக்கு அவர் எடுத்துட்டு போனாரு.
ம். ம். ம்.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது சூப்பரா பிக் பண்ணி ஆடுறாங்களே, நல்லா இருக்கே பாக்குறதுக்கு.
ம். ம்.
ஸோ இது எப்படின்னா, ஒரு நல்ல போலரை அடிக்கும் போது அதுக்கு நம்ம அப்ரிசியேஷன் கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது குல்தீப் நேத்து ஒன்றும் ரொம்ப கேவலமா போடல, ஆனா best of the best bowlers அந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு.
ம். யா.
எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு ஆஃப் டே இருக்கும்போது இன்னொரு ஒரு போலர் பேக்கப் பண்ணணும்.
ம்.
நம்ம 5 போலர் வச்சு போக முடியாது.
யா.
இந்த 5 போலர் வச்சு நம்ம போயிட்டு நிறைய மேட்சஸ் பார்த்துருக்கோம். 200+ ரன்ஸ் எங்கேயோ போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளால சேஸ் பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை இருக்கும், இல்லாட்டி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது.
யா.
சரி, நீங்க முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பார்ட் டைம் போலர்ஸ் வந்து அவங்களோட ஒரு விக்கெட் டேக்கிங் அபிலிட்டி பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். ம்.
அதாவது வந்து நம்ம ஒரு சேவாகா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஒரு சச்சின் டெண்டுல்கரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஃபியூ ஓவர்ஸ் போட்டு விக்கெட் எடுப்பாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமே இருந்துச்சு யுவராஜ் சிங் 2011 வேர்ல்ட் கப்ல பாருங்க, அவரோட இம்பாக்ட் ஆஸ் அ போலர் சரிங்களா எவ்வளவு இருந்துச்சு.
எஸ். ம்.
அதனால தான் அவருக்கு வந்து அந்த மேன் ஆஃப் the சீரீஸும் கிடைச்சது. ஸோ அதனால இந்த ஒரு 6th bowling option or 7th bowling ஆப்ஷன்ங்கிறது இன்னைக்கு டி20லயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்துருச்சு. ப்ரொவைடட் இந்த டாப் 5 போலர்ஸ் நல்லா போட்டாங்கன்னா நோ ப்ராப்ளம், இல்லாட்டி ஒரு 1 ஆர் 2 ஆப்ஷன்ஸ் கையில வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்து அவங்க திங்க் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை வச்சுதான் இவ்வளவு மாற்றங்கள், ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன்.
ம். ம். ம்.
இவங்களை அபிஷேக் சர்மா போட்டா என்ன, திலக் வர்மா போட்டா என்ன, ஏன் விட்டா சூரியகுமார் யாதவே வந்து போட்டிருப்பாரு, இல்லாட்டி சஞ்சு சாம்சனே வந்து போட்டு விட்டுருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து ஒமானோட இருந்தாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ண தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா மேட்ச் வந்து ஒரு மாதிரியா சில பேருக்கு வயிற்றுல பட்டாம்பூச்சி பறந்தது இருந்ததுல, என்னப்பா இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போக வேண்டாம். பட் இதெல்லாம் ஒரு சைடா இருந்தாலும் எங்க வந்து ஒரு நல்லா கிரிக்கெட் விளையாடுறாங்களோ, ஒமான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் சூப்பரா விளையாடினாங்க.
ம். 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 ம்.
சரிங்களா?
ம்.
கேட்சஸ் மட்டும் சஞ்சுவோட கேட்சை பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன் முன்னாடி, மேட்சே வந்து உங்களுக்கு 180 190 கூடயும் வந்திருக்காது.
யா. ம். ம். யா.
சரிங்களா? ஸோ அதுதான் வந்து ஒரு டிஃபரன்ஸா நான் சொல்லுவேன்.
ம்.
1-2 கேட்ச் வந்து அவங்க மிஸ் பண்ணாங்க. Sanju catch was very crucial.
ம். Okay. Thank you, thank you so much sir. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.